பழனி வணிகர் சங்கத்தில் கிறிஸ்துமஸ் விழா கொண்டாடப்பட்டது. திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு பழனி மாவட்ட அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் தலைமை அலுவலகத்தில் கிறிஸ்துமஸ் விழா கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. முன்னதாக வணிகர் சங்க மாவட்ட தலைவர் JP Saravanan தலைமையில் கிறிஸ்துமஸ் விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக பாஸ்டர் தீமோத்தேயு அருள்குமார் கலந்து கொண்டார். இந்நிகழ்வில் ஜெபக்கனி ராஜ், கண்ணுசாமி, பழனிசாமி, சுப்பிரமணியம், ரம்யா கிருஷ்ணன், கார்த்தி, வள்ளுவர் செந்தில், SP ஷேக் ஜெகதீஷ் மற்றும் பொறுப்பாளர்கள் பலரும் கலந்து கொண்டனர். தொடர்ந்து பாஸ்டர் அனைவருக்கும் நற்செய்தி கூறி விழாவை சிறப்பாக நடத்தி வைத்தார். மேலும் இதில் கலந்து கொண்ட அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கி கிறிஸ்துமஸ் விழா கொண்டாடப்பட்டது.
பொறுப்பாளருக்கும் குறிப்பாக நான் சார்ந்திருக்கின்ற CSI உயிர்த்தெழுந்த மீட்பர் ஒட்டன்சத்திரம் நகரப்படல. ஆனால் இந்த இப்படிப்பட்ட ஒரு நாளில் குளிர் பனி கொட்டுகின்ற ஒரு வேளையில் இயேசுவானவர் பிறந்திருக்கிறார் என்று சொல்லி நீங்கள் எல்லாரும் எங்களோடு இணைந்து இந்த நேரத்தில் பயணிப்பது மிகுந்த மகிழ்ச்சியான காரியம். எல்லாரும் சேர்ந்து என்னால் வசனம் எல்லாருக்கும் மிகுந்த மகிழ்ச்சி.